மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வெயிட் கெயினுக்குள்ள உள்ள ஆசனங்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது உடல் எடையை வந்து எப்படி அதிகரிக்கணும், அதாவது வந்து ரொம்ப வந்து அதாவது என்ன சொல்கிறதுனா கஷ்டப்பட்டு ரொம்ப பண்ணாதாம யோகா மூலியமாக ஈஸியாக ஆசனாஸ் பண்ணலாம். பண்ணுறதுல மூலியமாக வந்து நம்மளோட வெயிட்டை வந்து நம்மளால் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன ஆசனா பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து கால் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது நம்ம சூரிய நமஸ்காரம்ல வந்து நாலாவது வந்து ஸ்டெப் வந்து பண்ணுவோம். அது மாதிரி வந்து பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, கால் வச்சுட்டு நல்லா வந்து இப்படி வந்துட்டு கைகள் மேல் நோக்கி அப்படியே தூக்கிட்டு அப்படியே வந்து பின்னோக்கி வளையலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ஆசனம் பண்ணும் போது வந்து மூச்சை அடக்கக்கூடாது. போகும்போது வந்து மூச்சை எடுத்துட்டு அப்படியே வந்து அப்புறம் விட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படியே ஒரு பொசிஷன் போயிட்டு அப்படியே வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணக்கூடாது, அதை கவனிச்சுக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங்கில் தான் இருக்கணும். இப்போ இது இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். இடது காலை முன்னோக்கி வச்சுட்டு நல்லா பெண்ட் பண்ணிட்டு கைகள் மேலே தூக்கி அப்படியே பின்னோக்கி வளையிறோம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். மாற்றாசனம் பாலாசனம் வந்து பண்ணிக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுலேயே வந்து நம்ம ஆசனம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பிரா பிராணாயாமா இருக்குது. அதில் வந்து நம்ம கபாலபதியும் பண்ணலாம், இல்லை நாடி சுத்தியும் பிராணா பிராணாயாமா வந்து பண்ணலாம். அதாவது ஆல்டர்னேட் நாஸ்ட்ரில் ப்ரீத்திங் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து செஞ்சுட்டு போகிறோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஒரு முத்திரை வந்து பண்ணிடலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முத்திரை வந்து பிருத்திவி முத்திரை. பிருத்திவி முத்திரைனா என்னன்னா நம்மளோட ஐந்து விரல்களை வந்து இந்த மோதிர விரலையும் இந்த கட்டை விரலையும் மட்டும் இப்படி சேர்க்க போகிறோம். மற்ற விரல்களை வந்து எல்லாமே இப்படி நீட்டி வச்சுக்க போகிறோம். இது வந்து பிருத்திவி முத்திரை. அப்படியே வந்து திருப்பி வச்சிடலாம். நீங்கள் எந்த ஆசனால உட்காந்தாலும் சரி, இல்லைன்னா படுத்துட்டு பண்ணாலும் ஓகே. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த முத்திரை வந்து பிராண முத்திரை வந்து வைக்க போகிறோம். பிராண முத்திரை எப்படி பண்ண போகிறோம்னா, இந்த மோதிர விரல், இந்த வந்து சுண்டு விரல், அப்புறம் கட்டை விரல், இது மூணுத்தையும் சேர்த்து வைக்க போகிறோம். மற்ற ரெண்டு விரலையும் வந்து நம்ம நீட்டி வச்சுக்க போகிறோம். அப்படியே திருப்பி வந்து வச்சிடலாம். இந்த ரெண்டு முத்திரை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிராண முத்திரை யார் வேணாலும் வந்து செய்யலாம். இதை வந்து பேசிக். இப்போ எப்படி வந்து ஆசனால நம்ம பண்ணும்போது ஒரு பேசிக் ஆசனா வந்து பண்ணுறோம், அதை மாதிரி வந்து இந்த பிராண முத்திரை யார் வேணாலும் பண்ணலாம். இது வந்து ரொம்ப பேசிக்கானது. ஆனால் வந்து ரொம்ப வந்து நல்ல பலன்கள் வந்து ஜாஸ்தியாக உங்களுக்கு தரும். பிராண முத்திரை வந்து வச்சிடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ஆசனங்கள், பிராணாயாமா, அதுக்கப்புறம் முத்திரைகள் இதெல்லாம் செஞ்சுட்டு கூடவே வந்து நம்மளோட டயட்டும் வந்து நம்ம கொஞ்சம் கரெக்டாக எடுத்துக்கணும். அதாவது வந்து நல்ல ப்ரோட்டீன் உள்ள வந்து டயட்ஸ் வந்து நல்லா எடுத்துக்கணும். அதாவது ஃபேட்ஸு, கார்போஹைட்ரேட்ஸ், ஃபேட்ஸ்னால் வந்து நல்ல ஃபேட்ஸ் வந்து எடுத்துக்கணும். கார்போஹைட்ரேட்ஸ் வந்து என்னென்ன வந்து நம்ம அந்த சாதம் ஒயிட் ரைஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து யாராவது வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் வந்து இந்த மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ் நிறைய எடுத்துக்கலாம். வெயிட் வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அந்த கார்போஹைட்ரேட்ஸ் வந்து கம்மி பண்ணிக்கணும். நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும், ஸ்நாக்ஸ் சாப்பிடணும். ஆனால் அந்த ஸ்நாக்ஸ் அந்த ஸ்நாக்ஸே வந்து ரொம்ப வந்து அந்த fast food items, fried foods அந்த மாதிரி எதுவும் சாப்பிடாம நல்லா அந்த கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் பச்சை வேர்க்கடலை ஊற வச்சுட்டு அந்த சுண்டலாக சாப்பிட்றது, இல்லை அந்த வேறு வழியில் இருக்கிறதுனால எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து நிறைய ப்ரோட்டீன் சேர சேர வந்து என்ன ஆகும்னா அந்த மசில்ஸ் வந்து நல்லா உங்களுக்கு வந்து வரும். இப்போது அதான் அதுதான் வந்து சின்ன பசங்களை வந்து நிறைய பேர் வெயிட் கம்மி பண்ணணும்னு பார்ப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு பார்ப்பாங்க. அவங்களுக்கு என்ன தான் சாப்பிட்டாலுமே வந்து அவங்களுக்கு வந்து வெயிட் போடவே கூடாது. ஸோ அது மாதிரி ஒரு சிலர் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி ஆசனங்கள் எல்லாமே வந்து பண்ணிவிட்டு டயட்டை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி நல்ல பழங்கள் வந்து நல்லா சாப்பிடணும். மாதுளை பழம், கொய்யா, அதுக்கப்புறம் பப்பாயா, இதெல்லாம் வந்து நீங்கள் கூடவே வந்து எடுத்துக்கிட்டு எடுத்துக்கணும். இதெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
World wide நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் நம்மளால் போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னது ரீகாலேஷன் இல்லையா? ஸோ ரீகாலேஷன் எந்த டாபிக் பத்தி நம்ம பார்க்குறோமோ அதனுடைய ரீகாலேஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க டாபிக் என்னது? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ இந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ங்கிறது என்னது? முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதையும் பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ் இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு நம்மளால சொல்ல முடியும். ஸோ அப்படி சொல்லக்கூடிய விஷயத்த என்ன பண்ணும்? திருத்தம் இல்லாம கம்யூனிகேட் பண்ணணும். அதுதான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறதால பர்ஃபெக்ட் அப்படிங்கிற வார்த்தை அந்த டென்ஸ்குள்ளாரே இருக்கு. நம்ம திருத்தி சொல்லக்கூடாது. ஸோ பர்ஃபெக்டா கரெக்டா சொல்லணும் இல்லையா? ஸோ அது எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த சென்டென்சஸை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம எப்படி ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணனாலும் நமக்கு யார் வேணும்னு சொல்லியிருந்தோம், ஆக்ஷன் வேர்ப் அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும்னு சொல்லியிருந்தேன். செயல் வார்த்தைகள், நம்ம செய்யக்கூடிய செயல்களை எல்லாமே பிரிச்சு பிரிச்சு தெரியணும். அதாவது நான் ஒரு செயலை சொல்றேன் அப்படின்னா அது ப்ரெசென்ட்ல நிகழ்காலத்துல எப்படி சொல்லலாம், இருந்த காலத்துல எப்படி சொல்லலாம், இல்லை எதிர்காலத்துல நான் எப்படி அதை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மூணு விஷயங்களையுமே தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது டெய்லி ஒரு ஒர்க் ஃபார்ம் உங்களுக்காக கொண்டு வந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு ஒர்க் ஃபார்ம் வச்சிருக்கேன். அந்த ஒர்க் ஃபார்மை எப்படி எந்த இடத்துல பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித் தரவாங்க. பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இதுல எக்ஸ்க்ளூசிவா பாக்குறது வந்து நம்ம நெகட்டிவ் இல்லையா? ஸோ நெகட்டிவ் பண்ணலை, முடிக்கலை, இல்லை அனுப்பலை அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்க்ளூசிவா நெகட்டிவ் ஃபார்ம் பார்க்குறோம். ஸோ என்ன ஃபார்ம் பார்த்தாலும் யார் வேணும்? V one, V two, V three, அதாவது present, past and past participle. இவங்க மூணு பேர் கண்டிப்பா வேணும் இல்லையா? ஸோ அப்படி இருக்க மாதிரி நான் இன்னைக்கு வேர்ப் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா லேண்ட் அப்படின்றது ஒன்று கொண்டு வந்திருக்கேன். லேண்ட்னா நம்ம ஜென்ரலா என்ன சொல்லுவோம்? நிலம் அப்படின்றது சொல்லுவோம் இல்லையா? அதுதான் நமக்கு தெரியும். ஸோ யாரா இருந்தாலும் லேண்டு விற்கிறது, வாங்குறது அந்த மாதிரிலாம் நிறைய இடத்துல படிச்சிருப்போம். ஸோ லேண்ட் இந்த இடத்துல என்ன சொல்றோம்? நிலம். இதே லேண்ட் அப்படிங்கிறது வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம்ல என்ன சொல்லுவாங்கன்னா லேண்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எங்க சொல்லுவாங்க? வந்து இறங்குனது. யாராவது ஒருத்தர் வெளிநாடு போயிருக்காங்க இல்ல வெளியூர் போயிருக்காங்கன்னா அவங்க வந்து இறங்குறது தான் லேண்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன சொல்றது? லேண்டட் அப்படிங்க வரும்போது தரை இறங்கியது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ தரை இறங்கியது அப்படிங்கிறது அப்போ வந்து அது இறங்கி, அது மனுஷனா இருக்கட்டும் இல்லை ஏதோ ஒரு ஆப்ஜெக்டா இருக்கட்டும், லேண்டட் அப்படிங்கிறது சொல்றோம். அப்ப ஒரே வார்த்தையில ரெண்டு அர்த்தங்கள் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா? பிரசன்ட்ல வெறும் லேண்டுன்னு சொல்லும் போது நிலம். அப்ப வந்து நான் ஒரு இடத்த வாங்கியிருக்கேன் மேம், நிலத்தை வாங்கியிருக்கேன். அப்ப I bought landed landed a plot அப்படின்னு சொல்லலாமான்னா தப்பு. ஏன்னா நான் வாங்கி இருக்கேன் அப்படிங்கும் போது அங்க வாங்கிங்கிறது என்ன இருக்கு?
பாட், அந்த பாட்டுங்கிறதுமே நமக்கு என்னது? ஒரு வேர்ப் ஃபார்ம் தான். பையினுடைய செகண்ட் ஃபார்ம் தான் பாட்டுங்கிறத ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். அப்ப அங்க ஒரு வேர்ப் ஃபார்ம் வரும்போது நீங்க என்ன பண்ணக்கூடாது, இந்த இடத்துல லேண்டட்ன்றதை பயன்படுத்தக்கூடாது. அப்ப லேண்டடுங்கிறது எங்க மட்டும்தான் பயன்படுத்துற மாதிரி வரும்னா, யாராவது ஒருத்தர் வெளியூருக்கோ இல்ல வெளிநாடுக்கோ போயிட்டு வராங்க, இல்ல ஏதோ ஒரு பொருட்கள் வந்து வந்து இறங்கியிருக்குன்றதை வந்து லேண்டட் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனா நீங்க வாங்கின நிலம் வாங்கியிருக்கிறத என்ன பண்ணக்கூடாது, லேண்டட்னு பயன்படுத்தக்கூடாது. I bought a land plot அப்படின்னு சொல்லலாம், இல்ல I had bought a land அப்படின்னு ஷார்ட்டா கூட சொல்லலாம். அப்படிதான் சொல்ல முடியும். ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் எப்படி வந்து நம்ம இந்த லேண்டட் அப்படிங்கிறத எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ ஃப்ரேம் பண்றதுக்கு நமக்கு யார் வேணும்? சப்ஜெக்ட் அப்படிங்கிறது வேணும். ஸோ சப்ஜெக்ட்ல யாரெல்லாம் இருக்காங்க? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ல இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாம இவங்க கூட யார் இருக்காங்க? நேமிங் பர்சன்ஸும் இருக்காங்க. நேமிங் பர்சன்ஸ்ன்னும் போது பேர் சொல்லக்கூடிய பர்சன்ஸ் இல்லையா? ஸோ அவங்களையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த இடத்துல நம்ம ரூல் ஃப்ரேம் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நமக்கு சப்ஜெக்ட் கிடைச்சிருச்சு. இங்க நம்ம என்ன பண்ண போறோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் என்ன கொடுக்குது? ஏவி. ஏவிங்கிறது ஸ்டாண்ட்ஸ் ஃபார் என்னது? ஆக்சிலரி வேர்ப் இல்லையா? ஆக்சிலரி வேர்ப் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. ஆனா எக்ஸ்க்ளூசிவா பாஸ்ட்ங்கிறதால யாரை பத்தி மட்டும் எடுக்கிறோம்? ஹேட் மட்டும் எடுக்கிறோம். ஸோ then negative இருக்கிறதுனால என்ன பண்றோம்? நாட்டுங்கிறத அப்ளை பண்றோம். ஆஸ் அ ரூல் ஆஃப் நமக்கு ரூல் பிரகாரம் after the negative or after the verb form, sorry had auxiliary வேர்ப்க்கு அப்புறம் நம்ம என்ன பயன்படுத்தணும்? பிபி, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் we three வந்து நம்ம இங்கே அப்ளை பண்றோம். So V three gives in to be a P P. Negative வந்து நாட் கொடுக்குது, ஏவி வந்து ஹேட் கொடுத்துருக்கு. அப்போ நமக்கு ஒரு ரூல் கரெக்டாக ஃப்ரேம் ஆயிடுச்சுங்களா? இப்போ subject had not P frame ஆயிடுச்சு. இப்போ எப்படி ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்னு பார்க்கலாம். எக்ஸாம்பிள் என்ன எக்ஸாம்பிள் வந்திருக்கு? ஸோ எனி திங், இப்போ நான் சப்ஜெக்ட் எடுக்கலாம், இல்லை நேமிங் பர்சன் எடுக்கலாம். நான் என்ன பண்ணுறேன்? நேமிங் பர்சன் எடுக்கிறேன். ஸோ கபூர் அப்படின்னு இருக்காரு. எப்பவுமே ஃபர்ஸ்ட் லெட்டர் ஸ்டார்ட் பண்ணும்போது கேப்ஸ்ல போடணும். ஸோ கபூர் என்ன பண்றாரு? கபூர் ஹேட் not, ஹேடுன்ட்டு நான் ஷார்ட் ஃபார்ம் எடுக்கிறேன். நம்ம கிட்ட ஹேட் நாட்னு சொல்லலாம், அப்படின்னா ஷார்ட் ஃபார்ம்ல என்ன சொல்லலாம்? ஹேடன்ட்டுன்னு சொல்லலாம். So Kapoor hadn't, V three என்னது? Landed. Kapoor hadn't landed in U S A. So அப்ப கபூர் என்ன பண்ணல? யூஎஸ்ஏல தரை இறங்கவில்லை. ஏன்னா தரை இறங்கியது நீங்க சொல்லியிருக்கோம். அப்ப என்ன சொல்லலாம்? கபூர் வந்து என்ன பண்ண விட லேண்டட் இன் யூஎஸ்ஏ. அப்போ கபூர் அமெரிக்காவில் அமெரிக்காவில் அவர் என்ன பண்ணல? தரை இறங்கிய தரை இறங்கியது நீங்க கொடுத்துருக்கோம். ஆனா இங்க நம்ம என்ன சொல்லணும்? ஹேட் not landed இருக்கிறதுனால தரை தரை இறங்கவில்லை. அப்போ இந்த நாட்டுங்கிறது எங்க வந்து இண்டிகேட் ஆகுது? இந்த வில்லை, இல்லை, இறங்கல அப்படிங்கிறதா இண்டிகேட் ஆகுது. வேற யாருமே இது வந்து இல்லைன்றதை குறிக்காது. இந்த ஒரே ஒரு சின்ன ரெண்டு லெட்டர் வார்த்தை தான் என்ன சொல்லணும்? தரை இறங்க வில், தரை இறங்கிய, ஓகே, தரை இறங்க வந்து கரெக்டா லேண்டட் வந்துருச்சு. வில்லைங்கிறது இந்த ஒரு நாட் மட்டும்தான் இண்டிகேட் ஆகுது. அப்போ கபூர் என்ன பண்ணல? யூஎஸ்ஏல தரை இறங்கவில்லை அப்படிங்கிறது கரெக்டா ஆயிடுச்சு. இப்போ லேண்டடுங்கிறது எங்க சூட் ஆகும்? ஒரு இடத்த ஒரு ஒருத்தர் வந்து ஒரு எக்ஸ் பிளேஸ்ல இருந்து, ஒரு எக்ஸோட சோர்ஸ்ல இருந்து ஒரு ஒய்யோட டெஸ்டினிக்கு போய் ரீச் ஆகுற இடத்த மட்டும்தான் நம்ம என்ன சொல்றோம்? லேண்டட். அது வந்து நீங்க ஏதாவது பொருளாகவும் சொல்லிக்கலாம், இல்ல மனுஷங்களாகவும் சொல்லிக்கலாம். ஸோ இந்த லேண்ட் அண்ட் லேண்டடை யூஸ் பண்ணி இன்னைக்கான ஹோம்ஒர்க்கா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் சென்டென்ஸ் நீங்க எழுதுங்க, பேச பழகுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது therinthu kolvom. இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். சவுத் கொரியா இருக்கு இல்லையா, அவங்கள பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் சவுத் கொரியாவுடைய பாப்புலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும், இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணி வந்துகிட்டே இருக்காங்க. அதுல குறிப்பா ஒன்று சொல்லணும்னா, கிட்டத்தட்ட ஆறு வருஷமா பார்த்தோம்னா ஒரு பதினேழு லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ணி எப்படியாவது சைல்ட் க்ரோத் அங்கே இம்ப்ரூவ் பண்ணணும், நிறைய பேபிஸ் அங்கே பார்ன் ஆகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்டா அது நடக்கவே இல்லை. அதுக்கு என்னதான் ரீசன் அப்படின்றது இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்காம தான் இருக்கு. பட் இதனால சவுத் கொரியாவுக்கு நிறைய கோடி ரூபாய் நஷ்டமாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க நிறைய பிறப்பு வரும்னு பார்த்தா வருஷம் வருஷம் இறப்புகள் அதிகமாயிட்டே போகுது. போக போக சவுத் கொரியோட பாப்புலேஷனே கம்மியாயிடுமா அப்படின்ற மாதிரி அந்த கவர்மெண்ட் பயப்படுதான். பேப்பர் ராக்கெட் நம்ம பண்ணோம்னா என்ன பண்ணுவோம்? கிளாஸ் ரூம்ல விட்டு விளையாடுவோம், இல்ல வீட்டில் விட்டு விளையாடுவோம். ஆனா இதை ஸ்பேஸ்ல இருந்து விட்டா என்ன ஆகும் அப்படின்றத எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டு ஜெர்மனிலிருந்து ஸ்பேஸோடைய எட்ஜில் கொஞ்சம் ஆஃப் ராக்கெட்ஸை வந்து விட்டாங்க, பேப்பர் ராக்கெட்டை. அதெல்லாம் பண்ணோம்னா பல்லாயிரம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணி இந்தியா, கனடா, சவுத் அமெரிக்கா அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒவ்வொரு இடத்துல லேண்ட் ஆயிருக்கான். அவங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மார்க் வச்சதுனால அந்த ராக்கெட்ஸ் எல்லாம் அங்கிருந்து வந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. ஸோ பேப்பர் ராக்கெட்டாக இருந்தாலும் அது ஈஸியாக ஃப்ளோ ஆகுது. சூரியன் எவ்வளோ பெருசுன்றது நமக்கு தெரியும். இப்போ ஒரு டீஸ்பூன் எடுத்து அந்த சூரியனில் கொஞ்சமாக எடுத்தோம் வச்சுக்கோங்களேன், அது கிட்டத்தட்ட டூ கேஜி அளவுக்கு வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு டீஸ்பூன் சூரியன் இருந்து எடுத்தா டூ கேஜி அப்படின்னா, அதே நியூட்ரான் ஸ்டார் இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட சிக்ஸ் பில்லியன் டன் அளவுக்கு வெயிட் இருக்கும் ஒரு ஸ்பூன் ஆஃப் நியூட்ரான் ஸ்டார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கணக்குல பார்த்தோம்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஓவரால் பாப்புலேஷன் மொத்தமா சேர்த்தால் மட்டுமே தான் அவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த உலகத்திலேயே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறவங்களுடைய வயசு எதுல அதிகம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க தான் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யாருக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கும் அவங்க எல்லாருக்குமே கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த்துக்கு இம்யூன் சிஸ்டம் பாதிக்குதான். ஸோ அதனால தான் நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கோல்டு வருது, காய்ச்சல் வருது, இந்த மாதிரி நிறைய நடக்குது.
இது இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணோம் அப்படின்னா பபிள் காமை சூ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய அளவில் நம்ம பபிள் காமை சூ பண்ணும்போது ஹெல்த்துக்கு கொஞ்சம் பாதிப்பு தான், அதையும் குறைச்சிக்கணும். பட் இருந்தாலும் பபிள் காமை சூ பண்ணுறதுனால ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி நமக்கு உச்சி வெயில்னு சொல்கிறோம், அதே மாதிரி நம்மளுடைய மூணு இருக்கு இல்லையா, அது உச்சியில் இருந்துச்சு அப்படின்னா ஹியூமன்ஸோடைய வெயிட்லாம் கொஞ்சமாக கம்மியாகும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. தூங்கும் போது யாருக்கும் அது தெரியாது, ஆனால் இதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. ரிசர்ச் பண்ணும்போது செம ஷாக்கிங்காக இருந்திருக்கு. கொஞ்சம் வெயிட் மட்டும் கம்மியாக இருக்குது. திரும்ப அது ரொட்டீனாக காலையில் ஆரம்பிக்கும் போது ஆஸ் யூஷுவல் வெயிட்டாக வந்துருதான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத இன்னும் டெப்த்தாக பார்த்தா தான் தெரியும். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாள் பத்தின அமேசிங்கான நிறைய விஷயங்களை இந்த செக்மெண்ட் வழியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் பதினாறாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் பதினாறுல என்ன அப்படின்னா, கொஞ்சம் குரலுக்கு சொந்தக்காரரான திரைப்பட பின்னணி பாடகி ஜிக்கி அவர்களுடைய நினைவு தினம். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய இளைஞர்களுக்கு ஜிக்கி அப்படின்னா யாருன்னே உங்களுக்கு தெரியாதுங்க. ஜிக்கியுடைய பாடல்கள் வந்து மிகவும் புகழ்பெற்ற பாடல்களாக அமைந்ததுங்க. அவருடைய வாய்ஸ் வந்து வெண்ணெயை வந்து கையில் அப்படியே உருகி ஊற்றினா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வந்து அவருடைய குரல் வந்து இருக்குங்க. இவர் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை வந்து ஜிக்கி அவர்கள் வந்து பாடியிருக்கிறார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், சிங்களம் என்ற பல மொழிகளில் வந்து இவர் பாடியிருக்கிறாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பந்துலம்மா அப்படிங்கிற திரைப்படத்துல தான் வந்து ஜிக்கி அவர்கள் வந்து திரைப்பட நாயகியாகவும் அறிமுக அறிமுகமானார். திரைப்பட பின்னணி பாடகராகவும் வந்து ஜிக்கி அவர்கள் வந்து அறிமுகமானாருங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து பதினோரு வயதிலேயே ஞான சௌந்தரி அப்படிங்கிற படத்துல வந்து இவர் பாடியிருக்கிறாருங்க. இவருடைய பாடல்களை வந்து தெலுங்கு படத்துல வந்து தியாகையா அப்படிங்கிற ஒரு படத்துல மிக சிறப்பாக பாடியிருப்பாருங்க. அப்ப இந்த பாடலை கேட்ட வந்து இசை மிகப்பெரிய இசையமைப்பாளர் ஜி ராமநாதன் அவர்கள், யாருப்பா இந்த பொண்ணு மிக சூப்பரா பாடுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மந்திரி குமாரி படத்துல வந்து பாட வைக்கிறாருங்க. அந்த உச்சக்கட்ட கிளைமேக்ஸ் பாட்டு வாராய் நீ வாராய், அந்த பாட்டை வந்து டிஎம்எஸும் கலக்கியிருப்பாரு, நம்ம ஜிக்கி அவர்களும் வந்து கலக்கியிருப்பாருங்க. அதுல வந்து உழவும் தென்றல் காற்றினிலே அப்படிங்கிற அந்த பாடல் வந்து மிக சிறப்பா ஜிக்கியோடைய அந்த கொஞ்சும் குரல்ல மிக அழகா அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல குமாரிங்கிற படத்துல தான் ஏ எம் ராஜா இவருடைய கணவர் இணைந்து வந்து அந்த பாடல் அந்த படத்துல வந்து பாடியிருப்பாங்கங்க. அதுக்கு மேலே தான் ஏ எம் ராஜாவும் ஜிக்கியும் இணைந்து பாடினால் பாடல்கள் பிரமாதமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் ரொம்ப ஆசைப்பட்டாங்கங்க. அதன் பிறகு ஜிக்கி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடோடி மன்னன் படத்துல மானை தேடி மச்சான் வர போறான் வர போறான் அந்த பாட்டு வந்து மிகச் சிறப்பாக அமைந்ததுங்க. அது மட்டும் இல்லை, அதன் பிறகு இளையராஜா அவர்களுடைய இசையமைப்புல கூடியும் செந்தமிழ் பாட்டு படத்துல வண்ண வண்ண சொல்லெடுத்து அந்த பாட்டை வந்து ஜிக்கி அவர்கள் தான் பாடினாருங்க. அதே மாதிரி நினைத்தது யாரோ அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு ஒரு தலைவன் படத்துல மனு அவர்களுடன் சேர்ந்தும் ஜிக்கி அவர்கள் பிரமாதப்படுத்தியிருப்பாருங்க. அதே மாதிரி அந்த காலத்துல வந்து அந்த காதல் பாட்டு அப்படின்னு சொல்லும்போது கொக்கர கொக்கரக்கோ சேவலே அந்த பாட்டு வந்து மிக பிரப மிக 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 பிரபலமாக அறியப்பட்ட பாடல். இன்றளவும் பல வடிவேல் காமெடியில் கூடிய அந்த காமெடியில் நாம் அந்த பாட்டை வந்து பார்த்திருப்போம். இப்படி புகழ்பெற்ற பல பாடல்களை நமக்கெல்லாம் கொடுத்தவர் தாங்க ஜிக்கி அவர்கள். ஜிக்கி பாடல்களில் சொக்கி போகாதவர்கள் யாரும் இல்லை அந்த காலத்தில். அவருடைய குரல் பதினோரு வயதில் ஞானசௌந்தரி படத்தில் அந்த எப்படி அந்த கொஞ்சம் குழந்தை குரலில் பாட ஆரம்பித்தாங்களோ அதன் பிறகு கடைசி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரை வந்து பின்னணி பாடகராக ஜிக்கி அவர்கள் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பல பாடல்களை கொடுத்த ஜிக்கி அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஆகஸ்ட் பதினாறாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.